Praise the Lord. 56ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள், எனக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாயிருக்கிறது. ஆமென். இங்கே தாவீது ராஜா யாரை குறித்து சொல்கிறார் என்று பார்த்தோம்னா, 1ஆம் வசனத்தில், தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். ஆமென். இங்கே தாவீது ராஜா என்னுடைய சத்துருக்கள் என்று குறிப்பிடாமல் மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் என்று சொல்லுகிறார். இங்கே தாவீது ராஜா மனுஷன் என்று பொதுவாய் சொல்வதற்கான காரணம் என்னவென்று பார்த்தோம்னா, நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், நம்முடைய சிந்தனையில் நாம் என்ன நினைத்து கொள்கிறோம் என்றால், நம்முடைய கண்களுக்கு முன்பாக யார் நம்மை வெறுக்கிறார்களோ, யார் நமக்கு விரோதமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் நம்முடைய சத்துருக்கள் என்றும், நம்மோடு கூட நட்பாக இருக்கிறவர்கள் நமக்கு விரோதமாக எதுவுமே செய்ய மாட்டார்கள் என்றும் நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் மனிதர்கள் மீது நம்பிக்கையை வைத்துதான் அநேக சூழ்நிலைகளில் நாம் ஏமாந்து போகிறோம். இதை நமக்கு புரிய வைக்கும் விதமாய்தான் ஆண்டவர் தாவீது ராஜாவின் மூலியமாய் இந்த வசனங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில கூட நாம் பார்க்கும் பொழுது அவரே சொல்லுகிறார் 55ஆம் சங்கீதத்தில், என்னை நிந்தித்தவன் சத்ருவல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகஞ்சன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம். ஆமென். இங்கே பார்த்தோம்னா தாவீது ராஜாவுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் எல்லோருமே அவர்களுடைய சத்துருக்கள் கிடையாது, அவரோடு கூட நட்பாயிருந்த மனிதர்கள். அப்போ இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம்னா, 56ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? ஆமென். இங்கே பார்த்தோம்னா தாவீது ராஜா மாம்சமான யாரையும் நம்பவில்லை. அதாவது மனுஷர்கள் யார் மேலேயும் அவருடைய நம்பிக்கையை வைக்கவில்லை. அதற்கு பதிலாக அவருடைய நம்பிக்கையை யார் மீது வைக்கிறார் என்று பார்த்தோம்னா தேவன் மீது வைக்கிறார். ஆமென். இதே தான் நாம் 118ஆம் சங்கீதத்திலையும் வாசிக்கிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆமென். அப்போ நாம் எந்த ஒரு மனுஷன் மேலேயும் நம்முடைய நம்பிக்கையை வைக்கக்கூடாது. ஆண்டவர் மீது மாத்திரமே நம்முடைய நம்பிக்கையை நாம் வைக்க வேண்டும். ஆமென். இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கென்று இந்த பூமியிலே வந்து வாழ்ந்தும் காட்டியிருப்பார். ஆமென்.
ஏசப்பாவுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம்னா, அவரை காட்டி கொடுக்க போகிறவர் அவருடைய சத்ரு கிடையாது, அவரோடு கூட இருந்த அவருடைய நண்பர், அதாவது அவருடைய சீஷர்களில் ஒருவர். ஆண்டவரோடு கூட இருந்தவரே தான் அவரை காட்டி கொடுத்தார். ஆமேன். இந்த விஷயம் ஆண்டவருக்கு தெரியாதா என்று பார்த்தோம்னா நிச்சயமாக தெரியும். அவர் தெரிந்தும் என்ன செய்தார் என்பதுதான் நமக்கான பாடமாய் இருக்கிறது. ஆமேன். ஆண்டவர் யூதாஸ் காரியோத் அவரை காட்டி கொடுப்பதற்கு முன்பதாகவே சொல்கிறார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று. ஆமேன். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவர் யார் என்று அறிந்து கொள்ளும்படி ஆண்டவரிடத்தில் கேட்கிறார்கள். அப்பொழுது கூட ஆண்டவருக்கு அன்பாயிருந்த சீஷர் அவருடைய மார்பில் சாய்ந்து கொண்டு கேட்கிறார், ஆண்டவரே, அவர் யார் என்று. ஏசப்பா கூட பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கையை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்துக்கு கொடுத்தார். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாய் தெரியும் யார் அவரை காண்பித்து கொடுப்பார் என்று. ஆனாலும் அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் யூதாஸ் தான் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆமேன். அவர் சில காரியத்தை செய்தார். ஆனால் அந்த காரியங்கள் தம்முடைய சீஷர்களுக்கு அப்பொழுது மறைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அதன் கருத்தை அறியவில்லை. ஆனால் எப்பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் சம்பவித்ததோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிய தொடங்கினது, ஆண்டவர் இதற்காக தான் இவைகளை சொன்னார், இவைகளை செய்தார் என்று. ஆமேன். ஏன் அப்படி செய்தார் என்று பார்த்தோம்னா, நம்முடைய ஆண்டவர் சர்வ ஞானியாய் இருக்கிறார். ஆமேன். ஆண்டவர் நமக்கென்று ஒரு வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுக்கும் விதமாக தான் இந்த காரியங்களை அனுமதித்திருக்கிறார். ஆமேன். அதற்கப்புறம் இருக்கிற வசனங்களில் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். ஆமேன். இப்போ பார்த்தோம்னா ஆண்டவர் எல்லோர் மீதும் அன்பாயிருங்கள் என்று சொல்லிட்டார். நான் உங்களில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாருங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆமேன். ஆனால் அதனுடைய உட்கருத்து என்னவென்று பார்த்தோம்னா, யூதாஸ் காரியோத்து தான் அவரை காட்டி கொடுப்பார் என்று ஆண்டவர் அறிந்திருந்தார். அறிந்திருந்தும் யூதாசிடத்தில் அன்பா இருந்தார். ஆமேன். அதை அவருடைய சீஷர்கள் கண்டார்கள். ஆமேன். அவர் அந்த காரியங்களை செய்துவிட்டு அவர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளை, ஆமேன், இதுதான்ப்பா, நீங்கள் இப்படி தான்ப்பா வாழணும் என்று ஆண்டவர் வாழ்ந்து விட்டு அவைகளை நமக்கு அடிச்சுவடாக வைத்திருக்கிறார். ஆண்டவர் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவர் யூதாஸ்தான் என்று அறிந்த பொழுதிலும் அவரிடத்தில் அன்பாயிருந்தார். ஆமேன். இதேதான் நமக்கும். ஆமேன். ஆனால் அவர் யூதாஸ் மீது நம்பிக்கையை வைக்கவில்லை. ஆமேன். ஏசப்பா பார்த்தோம்னா அவருடைய நம்பிக்கையை பிதாவானவர் மேலேயே வைத்திருந்தார். பிதாவானவர் மேலேயே வைத்திருந்தார். ஆமேன். அதே போல தான் நாமும் இருக்க வேண்டும். நாம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் ஒரு பொழுதும் நாம் மனிதர்கள் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்கக்கூடாது. ஆமேன். அதுதான் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். ஆமேன். அதனால் நாமும் எல்லோரையும் நேசிப்போம். ஆனால் நம்முடைய நம்பிக்கையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது மாத்திரமே வைப்போம். அவரே நம்மை நடத்துவார். இதுதான் தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? ஆமேன். அதனால் மனிதர்கள் என்னதான் நம்மிடத்தில் நன்றாய் பேசினாலும், இனிய சொற்களினால் நம்மிடத்தில் பேசினாலும் நாம் அதை நம்ப வேண்டாம். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது மாத்திரமே வைப்போம். ஆனால் எல்லா மனுஷர் மேலேயும் நாம் அன்பை வைப்போம். ஆமேன். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனையும் நேசிப்பாயாக என்று. ஆமேன். எல்லா மனிதர்கள் மேலேயும் நாம் அன்பு கூறுவோம். ஆனால் யாரையும் நம்பாமல் இருப்போம். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது மாத்திரமே வைப்போம். அவரே நம்மை என்றென்றைக்கும் கைவிடாமலும் நம்மை விட்டு விலகாமலும் இருந்து நம்மை காக்கிறவர். ஆமேன்.